இந்த ஒரு ப்ராடக்டை பார்த்ததுக்கு அப்புறமா இதெல்லாமா ரிவ்யூ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறது எனக்கு தெரியுது. கண்டிப்பாக இது நீங்கள் நினைக்கிற ப்ராடக்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கும் மேலே இது கேமிசோல் அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரெஸ் பற்றி கான்ஷியஸ் இல்லாமல் இருக்கிற குழந்தைங்களுக்கும் சரி, இல்லை நமக்குமே இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஆர்டர் பண்ணியிருந்தது 3 காமன் கலர்ஸ். இந்த 3 கலர் இருக்கிறப்ப மேக்ஸிமம் ட்ரெஸ்க்கு வந்து மேட்ச் பண்ணலாம். இப்போ நான் போட்டிருக்கிற ட்ரெஸ்க்கு வந்து உங்களுக்கு மேட்ச் பண்ணி காமிக்கிறேன். ஆக்வர்டாக தெரியவே தெரியாது, டிஃப்ரெண்ட்டாக இருக்காது, ஒரு டீசெண்டான லுக் இருக்கும். நம்ம இந்த மாதிரி கேமிசோல் வந்து போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னால் மட்டும்தான் தெரியும். ஏன்னா இது எந்த இடத்துல விசிபிள் ஆகுமோ அங்கே ஒரு அட்ராக்டிவான லேஸ் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நான் போட்டிருக்கிற ட்ரெஸ் வந்து கொஞ்சம் லோ we நெக்காக இருக்குது. ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும் இந்த மாதிரி லோ நெக் போட்டோம் அப்படின்னா. அதுக்கு இந்த 3 கலரில் எது மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு வச்சு பார்த்தாலே நமக்கு தெரியும்.
இன்னொன்று, கிட்ஸுக்கு இந்த ட்ரெஸ் கான்ஷியஸ் வந்து இருக்கவே இருக்காது. அந்த காலத்தில் நமக்கெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க, இந்த மாதிரி குமியிறப்ப அந்த இடத்த வந்து நெக்கை நீங்கள் பிடிச்சிட்டு தான் குமியணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் பார்க்குறப்ப நிறைய இடத்துல குழந்தைங்களுக்கு அந்த கான்ஷியஸ் வந்து இருக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி கான்ஷியஸாக இல்லாத குழந்தைங்களுக்குமே ஓரளவுக்கு லோ நெக் போடுறீங்க அப்படின்னாக்க இந்த கேமிசோல் ஏதாவது வந்து நீங்கள் உங்களுக்கு அட்டாச் பண்ணி விடலாம். இதை ட்ரெஸ்லேயுமே நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். அது ரொம்ப ஈஸி தான். ஸோ இந்த ப்ராடக்ட்டு பெரியவங்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒயிட் ட்ரெஸ்ஸோட போடுறப்ப இந்த ஒயிட் கேமிசோல் என்னோட ட்ரெஸ்க்கு போடுறதுக்கு ரொம்ப ஆப்டாக இருந்தது. இதே நீங்கள் வந்து லைட்டான ஒரு சாண்டல் மாதிரி கலர்ஸ் போட்டிருந்தீங்கன்னா இந்த பிளாக் வந்து கூட போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் மேட்ச் பண்ணி பார்க்குறப்பவே தெரியும், இது நிறைய கலர்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. நான் இன்றைக்கி ஷோ பண்ணியிருக்கிற ப்ராடக்ட் மட்டும் இல்லாமல் சில சிமிலர் ப்ராடக்ட் அண்ட் கலர்ஸ் கூட நான் உங்களுக்கு டேக் பண்ணுறேன். ஸோ அது நம்மளோட சேனலில் அந்த வியூ ப்ராடக்ட்டில் வந்து நான் கொடுத்துருக்கேன். அது வியூ ப்ராடக்ட் வீடியோவில் எங்கேயாவது டிஸ்பிளே ஆகும். அப்படி இல்லைனாக்கா சேனல் பேருக்கும் மேலே வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஆல்மோஸ்ட் நான் செக் பண்ண வரைக்குமே எனக்கு வந்து இந்த ப்ராடக்ட்டில் கமிஷன் வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாலுமே ஃப்ளிப்கார்ட்டில் நான் வாங்குறப்ப என்ன ப்ரைஸ் எனக்கு கிடச்சிதோ அதே ப்ரைஸ் தான் உங்களுக்கும் வந்து போடுறாங்க. நான் வேறு ஒரு பேஜ்லேருந்து செக் பண்ணி பார்த்தப்ப. ஸோ கண்டிப்பாக வந்து இது ஒரு சூப்பர் ப்ராடக்டாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.